Welcome and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி ஹவுசிங் போர்டு கரெக்டாக புது பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. ஹவுசிங் போர்டுலேயே ஹவுசிங் போர்டுக்கு பின்னாடி welcome நகருக்கு முன்னாடியே ஒரு நாலு புள்ளி அறுபது சென்ட் வடக்கு பார்த்தோம்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹவுசிங் போர்டுக்கு பக்கத்தில் தான் புது பஸ் ஸ்டாண்டு, கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எல்லாமே இருக்குது. அதனால் அந்த ஏரியா நல்ல டெவலப்பு. ரெண்டாவது மக்கள் நிறைய விரும்புறதுக்கு காரணமே எல்லா வசதியும் பக்கத்துலேயே இருக்குது அப்படிங்கிறதுனால ஹவுசிங் போர்டு நல்ல ஒரு டிமாண்டான ஏரியா. இது கரெக்டாக தென்காசி புது பஸ் ஸ்டாண்டு. இந்த புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டர்லேயே ஹவுசிங் போர்டு வந்துடும். தென்காசி மதுரை மெயின் ரோட்டு மேலே இருக்குது ஹவுசிங் போர்டு. இதுதான் ஹவுசிங் போர்டோட என்ட்ரன்ஸு. கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டரில் புது பஸ் ஸ்டாண்டு, நீங்கள் நடந்தே வந்துடலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது அடி ரோடு, இது என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ்லேயே நம்மகிட்ட வீடுகள் சேல்ஸுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த மெயின் ரோட்டு மேலேயே ஒரு ஹெச் டைப்பு ஒரு எம் டைப் வீடு சேல்ஸுக்கு இருக்குது. இதில் கரெக்டாக அந்த ஹவுசிங் போர்டு முடியுற இடத்துலையும் பின்னாடி welcome நகர் ஸ்டார்ட் ஆகுற இடத்துலையும் ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு, நாலு புள்ளி அறுபது சென்ட் பழைய ஃப்ளாட்டு. உடனே வாங்கி வீடு கட்டிக்கலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் சரி, ஃபியூச்சரில் ஒரு நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு சூப்பரான மனை. ஹவுசிங் போர்டு நல்லா ரீச் ஆயிடுச்சு எல்லா பக்கமே. ஏன்னா இதை ஒட்டி தான் ஹவுஸ் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டரில் ரயில்வே ஸ்டேஷனும் ஒரு அரை கிலோமீட்டருக்கு உள்ளேயே புது பஸ் ஸ்டாண்டு வந்துடும். மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குது. இந்த ஹவுசிங் போர்டு என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து சூப்பர் மார்க்கெட்லேருந்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் வெளியே போகவே தேவை தேவையில்ல. இது கரெக்டாக ஹவுசிங் போர்டு எண்ட் ஆகிற இடம். இதில் ஃபுல்லாக சைடில் மேல் பக்கம் ஃபுல்லாகவே ஹவுசிங் போர்டு தான் வரும். கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா welcome Nagar D T C P approval layout. இது ஃபுல்லாக welcome நகர். ரைட் சைடில் welcome நகரும் லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே ஹவுசிங் போர்டு. ரெண்டுக்கும் இடையில இருக்குது. ஒரு சூப்பரான மனை, சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வாங்கி உடனே வீடும் கட்டிக்கலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா ஃபியூச்சரில் ஒரு ரெண்டு அஞ்சு வருஷம் கழிச்சு விற்கிறீங்கன்னா ஒரு நல்ல ரெண்டு மடங்கு லாபத்தில் நாங்களே சேல் பண்ணி கொடுக்குறோம். கரெக்டாக இதான் மனை. நாலு பக்கம் வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. மேல் பக்கம் ஹவுசிங் போர்டு, கீழ் பக்கம் welcome நகர். இது ஒரு சின்ன லேஅவுட்டு. இதோட டெட் எண்ட் இது. ஆப்போசிட்லேயே வீடு இருக்குது. அதனால் உடனே வீடு வா வீடு கட்டி குடியிருந்துக்கலாம். வீட்டில் ஆள் இருக்காங்க. கீழ்ப்பக்கம் welcome நகர். ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு சின்ன ஃப்ளாட், மொத்தத்தில் ஒரு பதினஞ்சு ஃப்ளாட் இருக்கும். அதில் ஒரு ஃப்ளாட் இப்போ ரீசேலுக்கு வந்திருக்கு. அதான் இது. கரெக்டாக முப்பத்தி மூன்றரைக்கு ஐம்பத்தி அஞ்சு இருக்குது அளவு. முப்பத்தி மூன்றரை அடி முகப்பும் ஐம்பத்தஞ்சு நீளமும் இருக்குது. டெட் எண்ட் அப்படிங்கிறதுனால இந்த பக்கத்தில் பாதியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தெருவை முன்னாடியே சுற்றி இட விட்டு ஒரு சின்ன கார்டனோட வீடை வீடு கட்டுறவங்களுக்கு சூப்பரான மனை. இது லாஸ்ட் எண்டு அப்படிங்கிறதுனால, அதாவது மேல் பக்கம் பாதை கிடையாது, இது எண்டு அப்படிங்கிறதுனால அந்த இடத்த நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சுற்றி வீடுகள் தான் இருக்குது. நல்ல மனை.
நம்மளுக்கு வேலை மிச்சம். சுற்றி அவங்களே வேலி போட்டு வச்சுருக்குறாங்க, அதனால் செலவு மிச்சம். ஒரு சேஃபான ஏரியா. ஆப்போசிட்டில் வீடு இருக்குது, வீட்டில் குடியிருக்கிறாங்க, ஆள் இருக்காங்க. பின்னாடி நிறைய வீடுகள் இருக்குது. நீ வீடை கட்டி உடனே குடியேறிக்கலாம். ஹவுசிங் போர்டு பக்கத்துலேயே இருக்குது. அவங்க கரண்ட் இழுத்துருக்காங்க, அதனால் போல் பக்கத்துலேயே இருக்குது. நம்மளுக்கு செலவு மிச்சம். அப்ளை பண்ணோடனே கிடச்சிரும். அந்த பெரிய வீடுகள் தெரிகிறது தான் ஹவுசிங் போர்டோட எண்டு. நல்ல மனை, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் எடுத்து போட்டுக்கலாம். இதோட ரேட்டுகள் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு எட்டரை லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். இடம் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கிறனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.